ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 27. இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா அந்த அம்மா வீட்டில் யாரும் கேட்க மாட்டாங்களா? எப்படி கேட்பாங்க? அவங்க யாரையும் மாமியார் வீட்டுக்குள் விட மாட்டாங்களே. ஏன் அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு அவங்க பிறந்த வீட்டுக்கு போக மாட்டாங்களா? எப்படி போவாங்க? மகனை விட்டுட்டு போக முடியாதே. ஏற்கனவே மாமியார் பேரனை மருமகள் தூக்கினாலே பிடிக்காது, ஏதாவது வேலை சொல்லி அனுப்பிடும். அவ வீட்டுக்காரரும் மகனை அவர் கூட தான் வச்சுக்குவார், இரவில் கூட அவர் தான் வச்சுக்குவார். ஆமாம், அவங்க புருஷன் இப்படி சாப்பாடு போடாமல் பட்டினி போடுறது, தண்டனை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாரா? அவருக்கு தான் எதுவுமே தெரியாதே. புருஷன் பொண்டாட்டி பேசிக்க மாட்டாங்க. அவள் வெளியே வராண்டாவில் தான் படுப்பா. அவங்க அம்மா கொடுமைப்படுத்துறதுக்கெல்லாம் அவருக்கு பெரும்பாலும் தெரியாது, தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டார் என்றாள். வெண்பா இப்படி மாமியார் பற்றி சொன்னதற்கு என்ன காரணம் என்றால், நான் ஏதோ கோபத்தில் அவனை தள்ளி விட்டுட்டேன், அவன் அப்படி மாடியில் இருந்து விழுவான்னு எதிர்பார்க்கலை, தெரியாமல் செய்ததுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை இப்படி 2 நாளாக ஸ்டேஷனில் வச்சு கொடுமைப்படுத்துகிறாங்க. மாமனார் மாமியார் யாரும் வந்து என்னை எட்டி கூட பார்க்கல. என் அப்பா தான் எனக்காக வெளியே காத்திருக்கார். நேற்றாவது அர்ஜித் இருந்தார், இன்று காலை முதல் அவரும் வரலை. அவரும் அவங்க குடும்பத்தார் கூட சேர்ந்து என்னை பழி வாங்குறார் என்ற கோபம் அவளுக்கு. வெளியே நடக்கிற எதுவும் தெரியாதே. அவள் அப்பாவோடு கூட பேச விடாமல் வக்கீல் வந்து பார்த்துவிட்டு விசாரணை முடிந்ததும் கோர்ட்டுக்கு கூட்டி போவாங்க என்றார். ஏன் சார், ஜாமீன் கொடுத்து கூட்டி போக முடியாதா என்று இவள் வக்கீலிடம் கேட்டாள். முடியாது மேடம், பெரிய இடம், கேஸ் ரொம்ப சின்னது தான், ஆனால் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதிகாரிகள் மனசு வச்சா தான் எதுவுமே முடியும். கோர்ட்டுக்கு போகலாம்னா நேற்று பூரா இழுத்தடிச்சாங்க. இன்னைக்கு சனி ஞாயிறு, இனி திங்கக்கிழமை தான் கோர்ட்டுக்கு போக முடியும் என்றார். ஐயோ, அப்போ 2 நாள் நான் எங்கே தான் இருக்கணுமா என்று அலறினாள் வெண்பா. மேடம், இது போலீஸ் ஸ்டேஷன், ஏன் இப்படி பண்ணுறீங்க? அமைதியாக இருங்க. இது பெட்டி கேஸு, ஆனால் சின்ன பையனை தள்ளிவிட்டதால் இது டொமஸ்டிக் வயலன்ஸ், குழந்தைகளுக்கு வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க என்றார். அவள் அப்பாவோடு பேசக்கூட விடலை. பேசினால் வெளியே நடப்பது தெரிந்து விடுமே என்று கலையரசன் தான் அவளை தனிமைப்படுத்தி பயமுறுத்தி வீட்டில் நடப்பதை நடந்ததை அவள் வாயில் இருந்து வர வைக்க இப்படி பிளான் பண்ணினான்.
அவன் போட்ட பிளான் சூப்பராக வேலை செய்தது. சஞ்சீவை கீழே தள்ளி விட்டதற்காக மாமனார் மாமியார் தான் தன்மேல் புகார் கொடுத்து இருக்காங்க என்று அவள் நினைத்து கொண்டாள். திடீரென கதிரவன் வந்து புகார் கொடுப்பான் என்று அவளுக்கு என்ன தெரியும்? ஆனால் நித்திலா தன்மேல் கேஸ் கொடுக்க மாட்டாள் என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். ஆத்ரேயன்தான் தன்மேல் உள்ள கோபத்தில் மாமனாரை புகார் கொடுக்க சொல்லி இருக்கிறான். மாமியார் மாமனார் வரலை, இன்று கணவனையும் வரவிடலை என்ற கோபத்தில் மாமியார் நித்திலாவை படுத்திய கொடுமைகளை எல்லாம் அத்தனையும் சொன்னாள். அவள் திருமணம் ஆகி வரும் முன் நித்திலாவிற்கு நடந்த கொடுமைகளாக தான் கேள்விப்பட்டதாக அதையும் சொன்னாள். நல்ல மாமியாரை மாட்டிவிட்டு களி திங்க விடணும் என்று சொன்னாள். இதுதானே அவர்களுக்கு வேண்டும். இதுவே நித்திலாவுக்கு அந்த வீட்டில் என்னென்ன கொடுமை நடந்தது என்று சதானந்தன் ஆத்திரேயனிடம் கேட்டால் சொல்ல மாட்டார்கள். சாந்தினி கிட்ட விசாரித்தாலும் அப்படித்தான். ஏன் இதே வெண்பாவிடம் உன் மேல புகார் கொடுத்தது கதிரவன், உன் மாமனார் மாமியார் இல்லை என்று அவள் அப்பா கூட பேச விட்டிருந்தால் தெரிந்திருக்கும். அப்ப மாமியார் வீட்டை பற்றி மாமியாரை பற்றி இப்படி விலாவாரியாக சொல்லி இருக்க மாட்டாள். அதனால்தான் கலையரசன் பிளான் பண்ணி அவள் வாயில் இருந்து உண்மையை வாங்கினான். இனி சென்னையில் ஆத்திரேயனை கைது செய்ததும் அவனோ சதானந்தனோ சாந்தினியோ நாங்கள் அப்படியெல்லாம் நித்திலாவை கொடுமைப்படுத்தவே இல்லை என்று பொய் சொன்னாலும் அந்த வீட்டில் இருக்கும் இரண்டாவது மருமகள் சொன்ன சாட்சி ஒன்று போதுமே அவர்களை உள்ளே தூக்கி வைக்க. அதற்குத்தான் வெண்பாவை உடல் அளவிலும் மனதளவிலும் தனிமைப்படுத்தி பயமுறுத்தினார்கள். சதானந்தத்துக்கு கைதானதும் அத்தனை அவமானமாக இருந்தது. எல்லாம் அம்மா மகன் ரெண்டு பேரால தான். என் குடும்ப கௌரவம் அந்தஸ்து எல்லாம் இன்னைக்கு காத்துல பறக்குது. என்னையே கைது பண்ணி இருக்காங்க என்றால் கண்டிப்பாக சாந்தினியை கைது பண்ணி இருப்பாங்க. ஆத்ரேயன் வர இன்னும் 2 நாள் ஆகுமே. வக்கீலை பார்க்கணும், அவர் கூட பேசணும். என்னோட ஃபோனை கொடுங்க என்றதற்கு மறுத்து விட்டார்கள். உங்கள் மகன் வந்ததும் உங்களை விசாரணை செய்வாங்க. அதுவரை நீங்கள் ஜெயிலில் விசாரணை கைதியாகத்தான் இருக்கணும். விசாரணைக்கு பிறகு உங்கள் வக்கீல் வருவார் என்றார்கள். அதே மாதிரி தான் நடந்தது. அப்பாவை கைது செய்த செய்தி வரவும் தான் அரிஜித் வக்கீலுடன் அப்பாவை பார்க்க வந்தான். ஆனால் அவரை பார்க்க விடலை. அவர் அங்கே இருக்கார், இங்கே இருக்கார் என்று அலைக்கழித்தார்கள். ஒரு வழியாக திங்கட்கிழமை காலையில் வெண்பாவை கோர்ட்டிற்கு கூட்டி சென்றார்கள். அங்கே நீதிபதி முன் விசாரணை நடந்தது. வெண்பா நான் ஒன்றும் வேணும்னு தள்ளல என்றாள்.
அவள் அப்பா ஏற்பாடு செய்த வக்கீல் தெரியாம நடந்ததுதான். அந்த பையன் மேலேயோ அவன் அம்மா அப்பா மேலேயோ வெண்பாவிற்கு எந்த கோபமும் முன் விரோதமும் இல்லை என்று சொல்ல, கதிரவனின் வக்கீல் கவியாழினி நடந்த அனைத்தையும் மருத்துவமனையில் நிறைமதியிடம் சொன்னதை கோர்ட்டில் போட்டு காட்ட கேட்ட நீதிபதி, கோபம் இல்லைனா ஒரு சின்ன பையனை, உங்க கணவரின் அண்ணன் மகனை இப்படி வேலைக்காரி மகன் என்று சொல்லலாமா? இதிலேயே நீங்க அந்த பையனின் அம்மாவை மதிக்கலை, கேவலமா பேசியிருக்கீங்க. முன்னாடியே அந்த பையனின் அம்மாவை அவமரியாதை செய்து இருக்கீங்க. இப்போவும் அப்படி பேசித்தான் சின்ன பையனை, ஒரே குடும்பத்தில் இருக்கும் பையனை தள்ளிவிட்டு இப்போ அவனுக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அவன் எழுந்து நடமாட 6 மாதமாகும் என்று டாக்டர்கள் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. குழந்தைகளை இப்படி செய்தது சட்டப்படி குற்றம் என்று அவளை கண்டித்த நீதிபதி அவளுக்கு 3 மாத காலம் சிறை தண்டனை அல்லது 10 லட்சம் ரூபாய் அபராதம் என்று தீர்ப்பு அளித்தார். வெண்பாவிற்கு அப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. 10 லட்சம் என்பது அவள் அப்பாவிற்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனவே தன் வக்கீல் மூலம் 10 லட்சத்தை அவள் அப்பா உடனே கட்டிவிட்டார். அன்று மாலையே அவள் அப்பாவுடன் திருச்சிக்கு வந்துவிட்டாள். பாவம் அரிஜித் மனைவியிடம் மாமனாரை வைத்துவிட்டு இன்று அண்ணன் வருகிறான், அவனை கைது செய்ய போகிறார்கள் என்று சென்னையில் இருந்தான். மாமனார் மாமியார் ஆத்ரேயன் எல்லாம் கைது ஆனது அதன் பிறகு அவள் அப்பா சொல்லித்தான் தெரியும். அட அப்படியா, நான் கூட ஆத்ரேயன் சொல்லித்தான் மாமனார் மாமியார் என் மேலே புகார் கொடுத்தாதா நினைச்சேனே என்றாள். அவள் அப்பாதான் 3 நாட்களாக அவள் மாமியார் வீட்டை பற்றி மீடியாக்கள் கிளி கிளி என்று கிழிப்பதை பற்றி சொன்னார். அந்த பெண் இத்தனை வருடம் வேலைக்காரி மாதிரி இருந்தவள் அவள் தம்பி திடீர்னு எப்படி இப்ப வந்தான் என்று தெரியலை. அவன் இப்ப பெரிய இடத்து செல்வாக்கோட இருக்கிறான் போல. அதுதான் உன்னை பார்க்க கூட 3 நாளா என்னை விடலை. அதே சமயம் உன்னை பெரிதா அவங்க பழிவாங்க நினைக்கலை. அதுதான் ஒரே நாளில் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தீர்ப்பு கொடுத்தாங்க என்றார். வெண்பாவிற்கு புரிந்தது. காக்கை உட்கார பணம்பலம் விழுந்தது என்பார்கள். அப்படித்தான் நெத்திலாவின் தம்பி இவர்களை பழிவாங்க சமயம் பார்த்து இருந்திருக்கிறான். நெத்திலா மகனை விட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். மகன் வந்தாதான் வருவேன் என்றாள். இவர்களை அவர்களிடம் விட்டுட்டு போலீஸ் கேஸ் என்று போக நித்திலா தம்பி விரும்பலை. நான் யதார்த்தமாக அன்று பிடித்து தள்ளப்போக நெத்திலா மகனை தூக்கி கொண்டு வெளியே போக அவள் தங்கை எதிரே வர அவர்கள் எதிர்பார்த்து இருந்த சந்தர்ப்பத்தை நான் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். அதனால்தான் என்னை இத்தோடு விட்டுவிட்டார்கள். ஆனால் அந்த கவியாலினிக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை பற்றி போலீசாரிடம் நடந்ததை அப்படியே சொல்லியிருப்பாள். அண்ணியை பற்றி இப்படி சொல்லலாமா என்று அறிவு வேண்டாம், எப்படியா போய் சொல்லுவா என்று அவள் வீட்டாரும் கவியாலினியை திட்டி தீர்த்தார்கள்.
அவள் அண்ணி வெண்பாவை நக்கலாக பார்த்து, என்ன வெண்பா, போலீஸ் கஸ்டடி விசாரணை இந்த அனுபவங்கள் எல்லாம் எப்படி இருந்தது சொல்லு கேட்போம் என்றாள். என்னடி திமிரா உனக்கு என்று வெண்பா அம்மா மருமகளை அதட்ட, அதெல்லாம் ஒன்றுமில்ல அத்தை, எப்பவும் வெண்பா உலக நாடுகளுக்கு வருஷத்துக்கு 3-4 தடவை ஒவ்வொரு நாடாக போயிட்டு வந்து என்கிட்ட அங்கே அப்படி இருந்தது இப்படி இருந்தது அப்படின்னு பெருமையாக சொல்லி அங்கே எடுத்த ஃபோட்டோவெல்லாம் காட்டுவாள்ல, அதுதான் போலீஸ் ஸ்டேஷன் அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்டேன், ஃபோட்டோ எல்லாம் மீடியாவில் வந்துருச்சு என்றாள். உண்மைதான், மதுரையிலும் சரி திருச்சியிலும் சரி அவள் கைதானது ஃபோட்டோவுடன் வெளியானதால் வெளியே அவளால் நடமாட முடியாது. பார்ப்பவர்கள் எல்லாம் இவள்தானே இவளைத்தானே என்று ஒரு மாதிரி பார்த்தார்கள். கூனி குறுகி போனாள். ஆத்திரேயனை திங்கட்கிழமை கைது செய்தாலும் உடனே எல்லாம் விசாரிக்கலை. கிட்டத்தட்ட 4 நாட்கள் அவனை விசாரணை கைதியாக ஜெயிலில் அடைத்து வைத்தார்கள். அதன் பிறகுதான் முறைப்படி மூவரிடமும் தனித்தனியாக விசாரித்தார்கள். சாந்தினி நித்திலாவை கொடுமைப்படுத்தலை, சாதாரண ஒரு பெரிய குடும்பத்தில் மருமகள் பார்க்கும் வேலையைத்தான் பார்த்தாள் என்றாள். சதானந்தனும் விசாரணையில் ஏறக்குறைய அப்படித்தான் சொன்னார். மூத்த மருமகளை அவ்வளவா பிடிக்காது, அதனால் ஏதாவது சுருக்குன்னு சொல்லுவா என்றார். ஆத்திரேயன் தான் ஒரு பெண்ணை விரும்பி காதலித்ததாகவும் என் வீட்டாருக்கு அது பிடிக்கலை, அதனால் இவளை எனக்கு கட்டி வச்சாங்க, எனக்கு இவ வேண்டாம்னு நான் எவ்வளவோ சொன்னேன், என் பாட்டியும் அப்பாவும் கேட்கல என்று திருமணம் நடந்தது. அவனை வற்புறுத்தி பணம் தொழில் செய்ய தருவதா சொல்லி அவளுடன் 3 நாள் வாழ வைத்தது, வாழ்ந்தது, அதன் பிறகு இன்று வரை விலகி இருப்பது என்று அனைத்தையும் ஒத்துக்கொண்டான். ஆனால் அவரை அவன் அம்மாவுக்கு பிடிக்காது என்று தெரியும், வேலைக்காரி என்று திட்டுவார் என்று தெரியும், மற்றபடி என்ன கொடுமைப்படுத்தினதா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பெரும்பாலும் ஃபேக்டரி, கம்பெனி, ஆஃபீஸ், வெளிநாடு என்று தான் போய்விடுவேன், வீட்டில் இருப்பது ரொம்ப குறைவு என்றான். அந்த இடைப்பட்ட நாட்களில் மதுரை போலீசார் அவர்களில் வீட்டில் வேலை செய்த ஆட்கள், சொந்தக்காரர்கள், ஊர்க்காரர்கள் என்று அனைவரிடமும் நித்திலா ஆத்திரேயன் திருமணம் பற்றியும் அவர்கள் வாழ்க்கை நடத்திய விதம், சாந்தினி பற்றியும் அவள் நித்திலாவை கொடுமைப்படுத்தியது பற்றியும் விசாரித்து அதற்காக அறிக்கைகளையும் அனுப்பிவிட்டார்கள். அதன் பின் தான் இவர்களிடம் விசாரணையே ஆரம்பித்தார்கள். ஆத்திரேயனுக்கு அவளை பிடிக்கலை, அதனால் விலகி இருந்தார்கள். மற்றபடி ஆத்திரேயன் அவளை அடிக்கவோ துன்புறுத்தவோ மரியாதை இல்லாமல் தகாத வார்த்தைகளால் பேசவோ இல்லை என்று விசாரணையில் தெரிந்தது.
சாந்தினி தைரியமாகவே நான் நித்திலாவை கொடுமைப்படுத்தலை என்று சொன்னார். மேலும் ஒரு வாரம் மூவரும் ஜெயிலில் இருந்தார்கள். இவர்களின் வக்கீல் இருவருக்கும் ஜாமீன் கேட்டார். கொடுக்கலை. இது ஒன்றும் பெரிய கேஸ் இல்லை, வரதட்சணை கேஸ் கூட இல்லை. ஆனாலும் ஜாமீன் தரமாட்டேன்கிறார்கள். கோர்ட்டிற்கு வந்தபோது ஆத்திரேயன் வக்கீலிடம் பேசினான். எவ்வளவு பணம் செலவானாலும் ஜாமீன் கேளுங்க, அம்மாவை எப்படியும் வெளியே கொண்டு போயிடணும் என்றான். இல்லை சார், எதிர்த்தரப்பு பெரிய செல்வாக்கான இடம். போலீஸ் ஸ்டேஷன் முதல் வக்கீல் வரை அத்தனை பேரும் உங்கள் 3 பேருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் என்று இருக்காங்க. நான் அரசியல் வட்டாரத்திலும் அதிகாரிகள் வட்டாரத்திலும் முயற்சி செய்து பார்த்துட்டேன். ஏன் உங்கள் தங்கை மாமனார் கணவரும் கூட பிடிக்கலை என்றாலும் குடும்ப கௌரவம் போகுதேன்னு முதலமைச்சர் வரை போய் பேசிட்டாங்க. முடியலை சார் என்றார்.